அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆறு விதமான கைன் இருக்கிறது. ஒரு மனிதன் நல்லவனாக மாறுவதற்கு இந்த ஆறு விதமான கைனிலிருந்து நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். முதலாவது கைன் கீபத். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் புறம் பேசுவதை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். புறம் பேசுறதுன்னா என்ன? ஒரு சகோதரன் அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி பேசுறது, இது புறம். இந்த புறத்தினால் ஏகப்பட்ட விளைவுகள் இருக்கிறது. அது கீபத்து அஷத்து மினஸ்ஸினா, விபச்சாரத்தை விட மிகப்பெரிய கொடியதுதான் புறம் பேசுறது. அப்போ இந்த கீபத் எனும் துர்குணத்திலிருந்து ஒரு மனிதன் தவிர்ந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக மென்மக்கள் எழுதுகிறார்கள் கஃப்லத். கஃப்லத் என்றால் பொடுபோக்குத்தனம், அல்லாஹுவை மறந்து வாழ்றது. என்னைக்கு ஒரு மனிதனிடத்தில் பொடுபோக்குத்தனம் வந்துருமோ அப்பதான் அந்த மனிதன் என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹுவை நெருங்குவதற்கான தடைகள் எல்லாமே அவனுக்கு வந்துடும். இப்போ கஃப்லத்தை கொண்டு தான் நமக்கு தொழுணுங்கிற சிந்தனை வரமாட்டேங்குது. மறதி இருக்கிறதுனால அல்லாஹ் என்ன பார்க்கலங்கிற அந்த மறதி இருப்பதினால்தான் நமக்கு அல்லாஹின் மீது உண்டான அன்போ பயமோ ஏற்பட மாட்டேங்குது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலா தக்கும் மினல் காஃபிலீன், நீங்க பொடுபோக்கு உள்ளவர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிப்பான். மூன்றாவது கைன் குலூல். குலூல் என்று சொன்ன கில்லு. கில்லு என்று சொன்னால் குரோதம், உள்ளத்துல பகைமையை வச்சிருக்கிறது, குரோதத்தை வைத்திருப்பது. இது ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. நான்காவது கைன் குரூர் என்று சொல்வார்கள். குரூர் என்றால் பெருமை, அகம்பாவம், ஆணவம். இது அல்லாஹுக்கு மட்டும் சொந்தம், பெருமை கொள்ளக்கூடாது. ஐந்தாவது கைன் என்னவென்று சொன்னால் குலுவு, எதையுமே அதிகப்படியாக நேசிப்பது, அதிகப்படியாக ஆசைப்படுவது, எது தேவையோ அதை விட அதிகமாக இது இருக்குன்னு அது இருக்குன்னு சொல்லி நினைப்பது. ஆறாவது குஸ்ஸா, கோவப்படுறது. அதிகமாக கோவப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் பெரிய நஷ்டம். இப்போ இந்த ஆறு கைனிலிருந்து ஒரு மனிதன் தவிந்திருக்கும் போது அல்லாஹ் தஆலா அந்த அடியானை சிறப்புள்ள மனிதனாக, இந்த கெட்ட குணங்களிலிருந்து தவிர்ந்திருக்கும் போது சிறந்த அடியானாக அந்த அடியான் மாறுவதற்கு காரணமாக இருக்கிறது.
எனவே மேன்மக்கள் எழுதுவார்கள், இந்த 6 கைனில் இருந்தும், ஏன் கைன் என்று சொல்லப்படுகிறான், இதோட ஒவ்வொரு வார்த்தையின் ஆரம்பமும் கைனை கொண்டு ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால் இந்த 6 கைன்களை கொண்ட இந்த கெட்ட குணங்கள் இருந்து நாம் நம்மை தவிர்ந்திருக்கும் போது சிறந்தவர்களாக நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வான். எனவே இந்த அமலை நாம் பேணுதலாக செய்யக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக.